வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து மட்டி கறி வைக்க போகிறோம். இதுதான் மட்டி அல்ல சிப்பி என்று சொல்லுவோம். இதில் கறி வச்சு காட்டுறேன் அப்படி என்று. அதுக்கு முதல்ல கடுகு பொரிக்க விடுங்கோ. அதுக்கு பிறகு வெங்காயம் உள்ளி போடுவோம். வெந்தயம், பெருஞ்சீரகம், சொட்டு நச்சீரகம் போடும். அதோடே தக்காளியையும் போட்டு வதக்க வேண்டும். கருவேப்பிலை, இப்போ எல்லாம் நல்லா வதங்கின அப்புறம் இந்த மட்டியை கொட்டும். மட்டி அல்லது சிப்பி இப்படி நல்லா வதக்கணும். இந்த மட்டி ஏற்கனவே அவிஞ்சு தான் இருக்கிறாங்க. அவிச்சு தான் அதை கலட்டி இருக்கிறாங்க நினைக்கிறேன். அதனால் ஆகலும் அவங்க தேவையில்லை. இதுக்கு பிறகு நாங்கள் தூள் போடவும். இதுக்கு பிறகு உங்களுடைய அளவுக்கு தூள் போடணும். போட்டு ஒரு பிரட்டி பிரட்டி போட்டு தண்ணி விடுவோம். கொஞ்சம் தண்ணி விட்டு பிரட்டு. இப்போ வந்து அளவுக்கு கொஞ்சம் உப்பு போடுங்க. அவிக்க அதோட இப்போ கொஞ்சம் தேங்காய் பாலும் விடுவோம்.
இந்த பெட்டி தேங்காய் பால் தான் விடுறேன். தேங்காய் பால் விட்டு கொதித்ததும் உருளைக்கிழங்கும் போடுவான். இப்போ இருக்கா கிழங்கு அவிய மூடி விடுவான்.
உப்பு பார்த்துட்டு காணாட்டிக்கு உப்பு போடுவோம். உப்பு காணும் உருளைக்கிழங்கு அவிய வேணும் தானே, அதுக்காண்டி கொஞ்சம் தண்ணி விடுவோம். இன்றைக்கு நான் பழப்புளி விடையில் கறிக்கு தேசிக்காய் தான் விடப்படும். பழப்புளி நடுகளும் கூடாது. அவிஞ்ச முடிய தேசிக்காய் புளி விடுவோம். ஒரு சொட்டு பாலும் விடலாம், உரைப்பாக இருக்கு. இனி நல்லா எண்ணெய் பிறந்து உருளைக்கிழங்கு அவிய கறி ரெடி ஆயிடும். அவியட்டும் பார்ப்போம். இதில் துளாவி விடுவோம், அப்போ தான் அடி பிடிக்காது. இப்போ வேறுங்கோ கறி நல்லா வெந்து சைச்சால எண்ணெய் பிறந்தோண்டு வருது. இனி அடுப்பு நின்ற உடனே அந்த வெக்கையில் வத்திடும். அதுக்கு பிறகு ஆறின உடனே தேசிக்காய் அப்படி விட்டு பார்ப்போம். பார்த்தியாலா மட்டி கறியை, இந்த மட்டியை பாருங்க எப்படி இருக்கான்னு. இந்த மட்டி சாப்பிட்டா இடுப்பு வலிகளுக்கு மிகவும் சிறந்ததான்.
அடிக்கடி உணவில் சேர்த்து கொண்டு வந்தால் இடுப்பு வலி குணமாகும் என்று சொல்லுறார்கள். ஆற விட்டு தேசிக்காய் புளி விட்டுட்டு அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் சூடு இருக்குதான், கொஞ்சம் ஆறிடுச்சு. அப்போ நாங்கள் தேசிக்காய் புளியை விட்டுட்டு பிரட்டிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நெடுகலும் பழப்புளி உடம்புக்கு கூடாது, மூட்டு வலிகளுக்கு அது பழப்புளியும் ஒரு காரணம் என்று யூடியூப் வழியாக பார்த்தேன் நான். அதனால் இப்போ கொஞ்சம் கூடுதலாக தேசிக்காய் புளி தான் சேர்க்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு மட்டி சாப்பிட்டு பார்ப்போம். உண்மையாகவே நல்ல சுவையான மட்டி அல்லது சிப்பி கறி. இதே போல் நீங்களும் செய்து பாருங்க. சோறோடு சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பர் கறி, உரைப்பும் நல்ல கணக்காக இருக்குது. நன்றி, வணக்கம்.